சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் மக்களுக்கு மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். இதற்கிடையே ரேஷன் கடை ஊழியர்களின் பணிகள் அபரிமிதமானது. பண்டிகை காலங்களை கணக்கில் கொண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு உள்ளிட்ட பணிகளுக்காக கூடுதல் பணிகளையும் இவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் ரேஷன் கடைகளை விடுமுறையின்றி திறந்து வைத்திருக்க வேண்டியுள்ளது. வேலை நாட்களுக்கு பதிலாக வேறு நாட்களில் அந்த விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டு ஈடுகட்டப்படுகின்றன. ரேஷன் கடைகளின் நேரம் கிராமப்புறங்களில் ஒரு மாதிரியும் நகர்ப்புறங்களில் வேறு மாதிரியும் இருக்கும். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களுக்கும் விடுமுறை வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்கள் நீண்ட காலமாகவே கோரிக்கையை வைத்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை தற்போது அரசு பரிசீலித்து வருவதாக தெரிகிறது. ஞாயிறு தோறும் விடுமுறை திட்டத்தை செயல்படுத்தும் சாத்தியக்கூறு குறித்து ஊழியர்கள் மற்றும் கார்டுதாரர்களுடன் ஆலோசிக்க அரசு முடிவு செய்கிறதாம். இதுவரை முடிவெடுக்கப்படவில்லை என்பதால் இது தொடர்பாக ரேஷன் கார்டுதாரர்கள் கடை ஊழியர்களுடன் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே லீவு கிடைக்கும் போது எப்படி ரேஷன் பொருட்களை வாங்குவார்கள் என்றும் அலுவலகம் செல்பவர்கள் கேட்கிறார்கள்.